ஐயோ அப்பா காலையில காட்டிங்க. ஐயோ. சார்.
என்னது இது?
சார், நான் சொன்னதானே போலீஸால் இருந்துட்டா ஹெல்மெட் போட்டு.
போலீஸால் இருந்தால் தான் ஹெல்மெட் போடணும் என்ன?
ஓ.
இல்லைண்டே ஃபைன் ஃபைன் அடிப்பாங்க.
போலீஸா அதுதான்.
இப்போ தலைக்கு பாதுகாப்பு ஹெல்மெட் தேவையில்லை, போலீஸ்க்கு மட்டும்தான்.
இல்லை, போலீஸார் ஓ.
அப்படியே ஹெல்மெட் போடுறது தலை பாதுகாப்பு தானே போடணும்.
ஏ போய் சொல்ல சார்.
இது ஹெல்மெட்டா? சட்டியா அது?
சத்தி மாதிரி.
ஓ, அது ஹெல்மெட்டா? இதுல ஏதாச்சும் பாதுகாப்பு இருக்கா? இதுல ஒரு பாதுகாப்பும் இல்லை. ரைட், இதை தான் கொண்டு வந்தீங்க. வைஃப்க்கு தலை பாதுகாப்பு தேவையில்லையா? ஹேர் டிசைன் கலைஞ்சிரும் என்ன?
யா.
அதுவும் வருதா? கொண்டையெல்லாம் ஸ்ட்ரைட் பண்ணி வச்சிருக்கா, தலைமை ஸ்ட்ரைட் பண்ணி வச்சிருக்கா, அது கலைஞ்சிரும், மேக்கப் போயிடும் என்ன ஹெல்மெட் போட்டார். அப்போ அடிபட்டு தலை உடைஞ்சா பரவாயில்ல, என்ன வாய் ரெண்டு பேரும் அடிபட்டு பரவாயில்ல, மேக்கப் உயிர் போனாலும் பரவாயில்ல, மேக்கப் களையக்கூடாது. அப்படியே அப்படியே வேணும். ரைட், இப்போ நீங்கள் பாருங்க, எத்தனை பிள்ளைகளுக்கே தெரியுது இது ஹெல்மெட்டும் இல்லையா? பைக்கில் போய் ஹெல்மெட் கட்டாயம் போட வேணுமா?
கட்டாயம்.
ஓ, இந்த பிள்ளைய சொல்றது தலை பாதுகாப்புக்கு. அதில் உங்களோட வைஃபோட தலைக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லை. நீங்கள் எதை எடுத்துருக்கீங்களா? இதில் ஒரு பாதுகாப்பும் இல்லை. ரைட், இது பிள்ளை இப்படி பைக்கில் ஓடையலாம். இப்படி ஓடுறதால தான் அதிகமாக விபத்து ஏற்படுது தெரியுமா?
தெரியும் சார்.
கடந்த வருடம் மட்டும் 754 பேர் பைக்கில் மட்டும் ஓடி ஆக்சிடென்ட்ல உயிரிழந்திருக்காங்க. அதை தவிர கால் கை உடைஞ்சாக்கள் கணக்க பேர் பைக்கில் ஓடினதால். ரைட், இன்னும் உங்களோட பாதுகாப்பு முக்கியம். உங்களோட பாதுகாப்புக்கு தான் இந்த ஹெல்மெட் போட சொல்லி எல்லாம் சொல்கிறது.
ஹெல்மெட் போட்டு பாதுகாப்பு.
ஓ, விளங்குச்சா? ரைட், பைக்கில் வந்தது நீ
ஆ.
சரி சரி, ரைட், ஹெல்மெட்டும் இல்லை. ரைட், ஓகே. இப்படி உட்காந்து வந்தது தான்.
ஆ.
இப்படி உட்காந்து வந்தது காரணம் என்ன? அவட ட்ரெஸ் என்ன, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பைக்கில் உட்காந்து கஷ்டம்.
சரி. ஹெல்மெட்ல.
அது உடையறதுக்கு ஒன்றும் இல்லை. அது ஹெல்மெட் இருந்தாச்சும் உடைய இருக்கா? உடையறதுக்கு ஒன்றும் இல்லை. ரைட், இப்படி வந்து சடனாக உங்களுக்கு கண்ட்ரோல்லாம் போச்சு.
கண்ட்ரோல்.
சடனாக பிரேக் அடிச்சுங்க. பிரேக் அடிச்சா என்ன நடக்கும்? நான் இங்கால போயிட்டு விழுந்துடுவேன்.
ஓ.
ஏன் கண்ட்ரோல் இல்லை. பைக் இங்கால போய் என்ன நடக்கும்?
ஏய்.
விழுந்தா வைஃப் மேக்கப் கலையாது, உள்ள மூளை குழம்பிடும். அடிபட்டா என்ன மேக்கப் இருக்கும், கொண்டை ஸ்ட்ரைட் பண்ண மூளை குழம்பிட்டு அடிபட்டா இல்லை. ரைட், கண்ட்ரோல் பண்ணிக்கிற முடியாது. அது பிழை.
பைக்கில் என்ன எங்கள் சட்டத்தின்படி சொல்லியிருக்கிற மாதிரி தான் பாதுகாப்பான முறையில் தான் நாங்கள் பயணம் போகணும். பைக்கில் போகும்பொழுது அதுக்கான ட்ரெஸ் நாங்கள் தெரிவு செய்யணும். பைக்கில் போகிறோம்டா பைக்கில் போகிறதுக்கு ஒரு ரெண்டா ஓகே, இது ஒருத்தர் அதுக்கு ஏற்ற ஒரு ட்ரெஸ் ஒன்று எடுக்கணும். ரைட், பைக்கில் கூட உட்காந்து போனீங்கடா பாருங்க. ரைட், இங்கால சாஞ்சா ஒரு காலை வச்சு பேலன்ஸ் பண்ணி கொள்ளலாம். இங்கால சாஞ்சா இங்கால ஒரு காலை வச்சு பேலன்ஸ் பண்ணி கொள்ளலாம், விழ மாட்டோம். பிரேக் பண்ணாலும் இங்கால போயிட்டு இப்படியே நின்றுலாம், என்ன விழ மாட்டோம். ஆனால் பாதுகாப்பான முறையில் போகிறது தான். ரெண்டு பக்கம் கால் வைக்கிறதுக்கு ஃபுட் தான் இருக்கு பைக். ஓடலாம், ஹெல்மெட் இல்லை. ரைட், ஹெல்மெட் இல்லாமல் போகலாம். ரைட், எனக்கு பாதுகாப்பான முறையில் பைக்கில் பயணிக்கணும். பாருங்க, அங்கே ஒரு பைக்கர் ஒன்று போய் அந்த பைக்கு நிற்கும். நேற்று நைட்லேருந்து வராரோ? லைட் போடுறதா இல்லையா? லைட் போடுறதுக்கு காரணம் என்னண்டா, லைட் இருந்தா எங்களை மற்ற கவனிப்பாங்க சீக்கிரமா. மற்ற வாகனக்காரங்களுக்கு எங்களோட கவனம் ஈர்க்கப்படும் இந்த லைட் இருக்கிறதால. எனவே தான் லைட்டு போட்டுருக்காங்க. நைட்ல இருந்து வந்த பயணம் இல்லை. பாருங்க, ஹெல்மெட் போட்டுருக்காங்க, வடிவான ஹெல்மெட் உண்டு. SLS 517 helmet. இலங்கையில் உள்ள ஸ்டாண்டர்ட் ஹெல்மெட் இதுதான், SLS 517 helmet. இந்த ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட்டுருக்காங்க. கால் ரெண்டு பக்கம் வச்சு உட்காந்துருக்காங்க. பாருங்க, ட்ரெஸ் பண்ணிட்டு காலுக்கு ஷூ போட்டுருக்கார். இங்கால போனாலும் ஒரு காலை வச்சு தடுத்து கொள்ளலாம், இங்கால வந்தாலும் ஒரு காலை வச்சு தடுத்து கொள்ளலாம். விளங்குச்சா? எனவே பாதுகாப்பான முறையில் பைக்கில் போகிறா இப்படி தான் போகணும். விளங்குதா? ரைட், கவனமாக போங்க. Thank you. Right, கவனமாக போங்க. ரைட், உங்களுக்கு இப்போ ஹெல்மெட் இல்லாமல் பைக்கில் போகலாது. ரைட், அது ஓகே. உங்களுக்கு வாகன பைக்கோட லைசன்ஸ் போகலாம், போகலாம். ஹெல்மெட்டும் இல்லை, அவருக்கும் ஹெல்மெட் இல்லை. லைசன்ஸ் இருக்கா?
இருக்கு
லைசன்ஸ் இருக்கா? எடுங்க பார்ப்போம்.
சார்.
என்ன ஹெல்மெட் இல்லாமல் போனது தவறு.
லைசன்ஸ் இருக்கு சார்.
முன்னாள் போலீஸில் உங்களுக்கு ஃபைன் ஒன்று தருவிடும்.
மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்கு சார்.
மேரேஜ் சர்டிஃபிகேட் இல்லை, Driving licence.
இருக்கு. Driving licence அட்டி இருக்கு.
ஓ இல்லை, மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வச்சு பைக் ஓடலாம். உங்களோட ஒய்ஃபை கூட்டு உலகத்துல எங்கேயும் போகலாம். பைக் ஓடுறதுக்கு இல்லை. பைக்கில் போகிறோன்னா டிரைவிங் லைசன்ஸ் வேணும்.
டிரைவிங் லைசன்ஸ் இல்லை இல்லை.
பைக்கில் ஓ லைசன்ஸ் இல்லாமல் போகலாம். ரைட், இன்சூரன்ஸ் இருக்கா?
இன்சூரன்ஸ் இருக்கா சார்?
இன்சூரன்ஸ் போட்டீங்களே, அது அடிப்பட்ட பைக்கை தெரிஞ்சுக்கொள்ளணும் வேணே.
ஓ இருக்கா. ஏய் இன்சூரன்ஸ் காசை வீட்டு நம்ம இருக்கு.
அதால இன்சூரன்ஸ் இருக்கு. அதுவும் வீட்டில் இன்சூரன்ஸ் இருக்கா? அதுவும் வீட்லையா? ரைட். பேப்பர்ஸ் இன்சூரன்ஸா? ஓகே, பேப்பர்ஸ்லாம் இன்சூரன்ஸ் போடுறீங்க.
நல்ல நல்ல.
நான் நினைக்கிறேன் எங்களோட பிள்ளைகளுக்கும் வயல் தான் அனுசரணை வழங்குறாங்க இந்த ப்ரோக்ராமுக்கும். ரைட், இன்சூரன்ஸ் ஓகே. வருமான வரி அது இல்லை. ரெவன்யூ லைசன்ஸ் அப்போ போடுறீங்க.
இல்லையா சார்?
பைக்கில் போகிறதுக்கு ரைடிங் லைசன்ஸ் இருக்கணும், இன்சூரன்ஸ் இருக்கணும், ரெவன்யூ லைசன்ஸ் எடுத்துருக்கணும், ஹெல்மெட் போட்டிருக்கணும். அப்படி நம்ம பைக்கில் போகலாம். ரைட், அதால் நீங்கள் பைக்கை விட்டுட்டு நடந்து விட்டு போங்க.
போகலாம்.
சொல்லி தரணும்.
ஏய் சார்,
நானும் அதான் பார்த்தா ஏதோ மனம் ஒன்று வந்தது.
பொய் சொல்லுங்க சார். நேத்தி கொஞ்சம் பியர் ஒன்று குடிக்கிறாங்க சார், பியர் ஒன்று.
நேற்று குடித்தாலும் அப்படித்தான், நேற்று குடித்தாலும் வெறி இருந்த இடம் இன்றைக்கு வாகனம் ஓட்டவே இல்லை. ஏண்டா நீங்க மது போதையில போறதால எங்கட பாதையில போற மற்ற ஆட்கள் தான் அதுல விபத்து ஏற்படலாம். உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டு அடிபட்டால் பாதையில போற எங்கட பிள்ளைகள் மற்ற பொதுமக்கள் விபத்துகள் ஏற்படலாம். எனவே உங்களை எப்படியும் சான்ஸ் இல்லை, சான்ஸ் எடுக்கலாம்.
ஒரு சான்ஸ், ஒரு சான்ஸ். ஏன் சார்?
இந்த முறை ஓட்டுக்கு போயிட்டு ஃபைனை கட்டிட்டு லைசன்ஸ் நம்ம எடுத்துட்டு வந்து பைக் எடுத்துட்டு போங்க. பைக் கொண்டு போய் நீங்கள் போலீஸில் விடுங்க. இப்போ இறங்கி நடந்து போங்க. பைக் வடிவாக கவனிக்கிறாங்க, சண்டை அடிச்சிருவாங்க என்ன
நான் வீட்டை போற பார்க்க.
வீட்டை போயிட்டு குளப்படி போடல, சண்டை பிடிக்கலாம். ரைட், கவனமாக போங்க, பைக் கொண்டு போய் விடுங்க. நோ, ஆ ஆ ஆ ஆ சண்டை பிடிக்கலாம், இவரை அரெஸ்ட் பண்ணி போட வேணும். சண்டை பிடிக்கலாம்.
சாரி சார், சாரி.
வீட்டை கவனமாக போகணுமே. ஏதாச்சும் வீட்டை பிரச்சனைன்னா 119 கால் அடிக்கணுமே, கம்ப்ளைண்ட் பண்ணணும். ரைட், வீட்டை கூட்டு போங்க, கவனமா கவனமாக கூட்டு போங்க. நாளைக்கு ஆள் சண்டி போகணும் என்ன? ஆ சண்டி நாள். ரைட், எனவே பைக்கில் போகும் பொழுதும் அப்படிதான் பிழையான முறையில் போவதால் விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
சாராயம் சாராயம் சாராயம்.
நாளைக்கு ஆள் கடுப்பில் போகிறாரு போல, எல்லாத்தையும் மனுஷியை பிடிச்சி கொடுத்துட்டார், என்ன சொல்லி கொடுத்துட்டார். இன்னும் சண்டை போகுது. வீட்டை போயிட்டு தான் இன்றைக்கி மற்ற அரியர்ஸ் இருக்கும் போல.